Andhra சட்டசபைக்கு 13ஆம் தேதி தேர்தல் நடைபெற உள்ளது. பிரச்சாரம் இன்று ஓய்கிறது. ஓட்டுப்பதிவுக்கு 2 நாட்களே உள்ள நிலையில் வாக்காளர்களுக்கு பணப்பட்டுவாடா செய்யும் வேலையில் கட்சிகள் இறங்கியுள்ளன. இதை தடுப்பதற்காக தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் ஆங்காங்கே வாகன சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த சூழலில் கோதாவரி மாவட்டம் அனந்தப்பள்ளி எர்ரகலுவா என்ற இடத்தில் தவிடு மூட்டைகள் ஏற்றி சென்ற லாரி முன்னால் சென்று கொண்டிருந்த வேன் மீது மோதி ரோட்டில் கவிழ்ந்தது. போலீசார் மற்றும் தேர்தல் பறக்கும் படையினர் சம்பவ இடத்திற்கு வந்தனர். ரோட்டில் சிதறி விழுந்த தவிடு மூட்டைகளுடன் சில பெட்டிகளும் விழுந்து கிடந்தன. அந்த பெட்டிகளை போலீசார் திறந்து பார்த்தபோது அதிர்ச்சி அடைந்தனர். அதில் கட்டுக்கட்டாக பணம் இருந்தது. மொத்தம் 7 பெட்டிகளில் 7 கோடி ரூபாய் இருப்பது தெரிந்தது. பணப்பெட்டிகளை தவிடு மூட்டைகளுக்கு அடியில் மறைத்து வைத்து விஜயவாடாவிலிருந்து விசாகப்பட்டினத்திற்கு கொண்டு செல்ல முயன்றது தெரிந்தது. விபத்தில் காயமடைந்த டிரைவர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். பணம் யாருடையது, எதற்காக கொண்டு செல்லப்படுகிறது என்பது போன்ற விவரங்களை போலீசார் விசாரிக்கின்றனர்.